Pre pregnancy கேரில் எக்கோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எடுத்துக்கலான்றதை நம்ம yoga நேச்சுரோபதி மூலமாக வந்து பார்க்க போகிறோம். nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். I'm Doctor Nivetha from Government Yoga Naturopathy Medical College and Hospital. பொதுவாக ஒரு செடி வந்து நல்ல செழிப்பாக வளரணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு அடிப்படையாக தேவைப்படக்கூடியது ஒரு நல்ல விதைகள், நல்ல குவாலிட்டியான விதைகள், அண்ட் அது வளரக்கூடிய மண் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி பெண்களான நமக்கு வந்து நம்மளோட ப்ரெக்னென்சி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அச்சீவ் ஆகணும் அப்படின்னா நம்மளோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். முக்கியமாக நம்மளோட கர்ப்பப்பையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் கருப்பையோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குமான விஷயங்களை நம்ம பண்ணும்போது நம்மளோட ப்ரெக்னென்சியை வந்து அச்சீவ் பண்ண முடியும். இது எய்தர் பை நேச்சுரலாக நம்ம கன்சீவ் பண்ணுறதுனாலும் சரி, இல்லை அசிஸ்டிவ் ரீப்ரொடக்டிவ் டெக்னிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஐயுஐ ஐவிஎஃப் மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்க்குமே வந்து பாசிட்டிவ் சக்ஸஸ்ஃபுல் ரேட்ஸை வந்து நமக்கு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பொதுவாக வந்து ப்ரெக்னென்சி ஜேர்னி அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்ஸ் வந்து நம்ம கன்சீவ் ஆனதுக்கப்புறம் ஒரு மூன்று மாதங்கள் மூன்று மாதங்கள் மூன்று மாதங்கள் என ஒவ்வொரு ட்ரைமஸ்டர்லேயும் வந்து நம்ம பேபி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஃபுட்ஸ் வந்து பர்டிகுலராக சாப்பிடுவோம். இதே மாதிரி ஒன்ஸ் நம்ம கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ட்ரைமஸ்டர்னும் இதுவும் நம்ம சொல்லலாம். இதை நம்ம ஜீரோ ட்ரைமஸ்டர்னும் சொல்ல முடியும். ஸோ இந்த ட்ரைமஸ்டரோட கால அவகாசம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நியர்லி நைன்டி டேஸ், அதாவது மூன்று மாதங்கள். ஸோ இந்த மூன்று மாதங்கள் எதற்காக அப்படின்னா நம்மளோட கருமுட்டையோட வளர்ச்சி வந்து முழுமையாக அடையிறதுக்கு குறைந்தது நமக்கு தொண்ணூறு நாட்கள் வந்து அடிப்படையாக நமக்கு தேவைப்படுது. ஸோ இந்த தொண்ணூறு நாட்களில் நம்ம வந்து என்ன மாதிரியான பழக்க வழக்கங்களை வந்து ஃபாலோ பண்ணுறோம், முக்கியமாக என்ன மாதிரியான உணவு பழக்க வழக்க முறைகள், அதுக்கப்புறம் என்ன மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம உள் வாங்கிக்கிறோம், அப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து லைஃப் ஸ்டைலை நம்ம வந்து இம்ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறோம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எக்கோட குவாலிட்டியை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ இந்த எக்கோட குவாலிட்டியை அஃபெக்ட் பண்ணுறது மூலமாக நம்மளோட சான்சஸ் ஆஃப் கன்சீவிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு டிக்ளைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பொதுவாக நம்மளோட ஹாஸ்பிட்டலில் வர மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பேஷண்ட் சொல்கிற ஒரு மேஜர் கன்சர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் என்னோட ஏஜ் வந்து தேர்ட்டி ப்ளஸ் ஆயிருச்சு, என்னோட எக் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால வந்து என்னோட சான்ஸ் ஆஃப் கன்சீவிங் வந்து ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருக்குது, என்னால் நேச்சுரலாக கன்சீவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஈவன் ஐயுஐயோ இல்லை ஐவிஎஃப்ஓ இந்த மாதிரி போய் ட்ரை பண்ணாலுமே எனக்கு நெகட்டிவ் ப்ரெக்னன்சி தான் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா அவங்களோட ஏஜ் வந்து தேர்ட்டி ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வயது ஆக ஆக நம்மளோட எக்கோட கவுண்ட் வந்து நார்மலாகவே வந்து டிராஸ்டிக்காக நமக்கு டிக்ளைன் ஆகுதுன்றது வந்து ஒரு ஃபிசியாலஜிக்கலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து நம்மளால் கம்ப்ளீட்டாக ரிவர்சபிள் பண்ண முடியாது. ஆனால் அவங்களோட சான்ஸ் ஆஃப் கன்சீவிங்கை வந்து நம்ம எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணலான்னா it is not about எந்த அளவுக்கு நம்பர் ஆஃப் எக்ஸ் வந்து அதிகமாக இருக்குன்றது நமக்கு முக்கியம் கிடையாது. ஏதாவது ஒரு எக்கோட குவாலிட்டி வந்து நமக்கு அந்த கருமுட்டையோட வளர்ச்சி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும், தரமாக இருக்கணும். அப்படி இருந்ததுனாலே கண்டிப்பாக ஹெல்த்தியான சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னன்சியை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த ஹெல்த்தியான சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னன்சியை அச்சீவ் பண்ணுறதுக்கும் நம்மளோட கருமுட்டையோட குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் என்ன மாதிரியான உணவு வகைகளை வந்து சாப்பிடலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஸோ முதல் வகையான உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரைகள். ஸோ இந்த கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே நமக்கு எல்லா விதமான பெனிஃபிட்ஸுமே அதில் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக வந்து நம்மளோட கருமுட்டையோட வளர்ச்சிக்கு வந்து இது பெரிய அளவில் வந்து நமக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஒரு ஒரு காய்கறிகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விட்டமின்ஸ் இருக்கும், ஒரு சில மினரல்ஸ் இருக்கும். பட் இந்த கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லா விதமான வைட்டமின்களும் மினரல்ஸும் நார்ச்சத்துக்கள் என எல்லா வகையான நியூட்ரியன்ஸும் வந்து கீரையில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா they are very rich in folate, iron, calcium, magnesium, zinc, அதுக்கப்புறம் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், ஃபைபர், இது எல்லாமே வந்து அதிகமாகவே வந்து நம்ம கீரையில் பார்க்கலாம். அதனால கீரை வந்து ஒரு விதமான பவர் ஹவுஸ் ஆஃப் எக் குவாலிட்டின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். இல்லைனா இதை நம்ம ஒரு நேச்சுரல் மல்டிவிட்டமின் கேப்சூல்னு கூட வந்து நம்ம இதை சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இதில் அதிகப்படியான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து இருக்கும். கீரைகளில் இருக்கக்கூடிய அயன் அண்ட் ஃபோலேட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட பிளட்ல ஹீமோக்ளோபின் லெவலை வந்து அதிகப்படுத்தி இரத்த சோகையை வந்து நமக்கு ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதன் மூலமாக நம்மளோட எக்கோட குவாலிட்டி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய மெக்னீஷியம் அண்ட் ஃபைபர் வந்து பெண்களுக்கு இருக்கக்கூடிய தைராய்டு, பிசிஓஎஸ் இந்த மாதிரியான இஷ்யூஸில் அவங்களுக்கு அவங்களோட ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப இம்பேலன்ஸாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீஷியம் அண்ட் ஃபைபர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய ரிச்சான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் பாலிஃபினால்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து எக்கை வந்து கவர் பண்ணுறதுக்கு ஒரு ஷீல்டு மாதிரி வந்து ப்ரொடெக்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதன் மூலமாக நம்ம வந்து எக்கோட குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். சரி, கீரைகள்லாம் என்னென்ன கீரைகள் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது நமக்கு நம்மளோட ஊரில் விளையிற சீஸ்னலாக இருக்கக்கூடிய கீரை வகைகளை எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, தண்டுக்கீரை, வெந்தயக்கீரை, அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரியான எல்லா கீரை வகைகளும் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ பொதுவாக ஒரு ஹெவியான நியூட்ரியன்ட் டென்சிட்டி அதிகமாக இருக்கிற ஒரு ஃபுட்ஸுன்னு நம்ம பார்க்கும்போது நம்மளோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த அவகேடோ, கிவி இந்த மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட மைண்ட் செட்டே போகும். பட் அதை விட நம்மளோட நாட்டில் ஈஸிலி அவைலபிளாக இருக்கக்கூடியது, ஈஸிலி அஃபோர்டபுளாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னென்சி வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த கீரை வகைகளை வந்து நீங்கள் வந்து டெய்லி எடுத்துக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவாக வந்து ஒவ்வொரு நாட்களும் எடுத்துக்கலாம். குறைஞ்சது வாரத்தில் மூணு நாளாவது நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கணும். குறிப்பாக இதில் ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா, சேர்த்துக்கிற கீரையில் வந்து நமக்கு கொஞ்சமாக வந்து பூண்டும் சீரகமும் சேர்த்துக்கும் போது நம்மளோட டைஜஷன் வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் அதில் இருக்கக்கூடிய அன்வான்ட் ஆக்சலேட்ஸும் வந்து பாடியில் ஸ்டோர் ஆகாது. ஸோ இதை வந்து நம்ம ரொட்டீனாக வந்து லைஃப் ஸ்டைலில் கொண்டு வந்துக்கலாம். ரெண்டாவதான உணவு வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா முழு தானியங்கள். ஸோ இதை வந்து ஹோல் கிரெயின்ஸ்ன்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இதில் வந்து நம்ம முக்கியமாக பார்க்குற விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாதிரியான அரிசி வகைகளை வந்து முழு தானியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட்லி வர பேஷண்ட் கிட்ட ஒரு நாளைக்கு என்ன மாதிரியான ஃபுட் எடுத்துப்பீங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட கேட்கும்போது காலையில் வந்து நான் இட்லி எடுத்துக்கிட்டேன், தோசை, பொங்கல் சொல்லுவாங்க. மதியானத்தில் வந்து ஏதாவது சாதம் அந்த மாதிரி வெரைட்டி சொல்லுவாங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய வெள்ளை பொருட்களை தான் வந்து அதிகமாக மூணு வேளையும் சாப்பிட்ற மாதிரி இருக்கிற ஒரு சூழலில் இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம மூணு வேளையுமே வந்து சாப்பிட்றோம், பட் ஹெல்த்தியாக, சத்தாக, நியூட்ரிட்டிவ் டென்ஸாக சாப்பிட்றோமா அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம கவனிக்கணும். ஸோ இந்த முழு தானியங்களில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நம்ம சாப்பிட்ற இட்லி, சப்பாத்தி, ரைஸில் வந்து பார்த்தோம்னா நம்ம பாலிஷ்டான ரைஸ் தான் வந்து யூஸ் பண்ணுறோம். முழு தானியங்களை எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு நல்ல அயன் சத்து வந்து அதிகமாக இருக்கும், கால்சியம் அதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் மோரோவர் அதுலேயும் நல்ல சஃபிஷியண்ட்டான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் வந்து அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த அரிசி வகைகளில் வந்து நமக்கு பி விட்டமின்ஸும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஓவுலேஷனுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அண்ட் நம்மளோட எக்கோட குவாலிட்டியையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் ஒரு நாளைக்கு வந்து நம்ம கருப்பு கவினி அரிசியில் வந்து ஒரு கஞ்சி, இல்லை வந்து திணை பொங்கல், இல்லை வந்து ராகியில் வந்து ஒரு மால்ட்டோ, இல்லை அதில் வந்து ஒரு களியோ, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து உங்கள் டயட்டில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸை வந்து நம்ம கன்சியூம் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். மூணாவதாக நம்ம பார்க்க போகிற உணவு வகை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிர் வகைகள். ஸோ இந்த லெக்யூம்ஸ் பற்றியும் பல்சஸ் பற்றியும் பார்க்க போகிறோம். லெக்யூம்ஸ் அண்ட் பல்சஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் the protein வந்து அதில் நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த ப்ரோட்டீன்ஸ் மட்டும் இல்லை, இது ரொம்ப மினரல்ஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய, டென்ஸாக இருக்கக்கூடிய ஒரு ஃபுட் சோர்சஸ்னும் சொல்லலாம். ஸோ என்ன மாதிரியான பயிர் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளு, பச்சை பயிறு, பாசி பயிறு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம், மொச்சை, இதெல்லாமே எடுத்துக்கலாம். இதெல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸிலி அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு பல்சஸ் தான். ஸோ இதை நம்ம எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட ஓவுலேஷனை வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அண்ட் தைராய்டு, பிசிஓஎஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மெட்டபாலிசம் வந்து ரொம்ப புவராக இருக்கிறதுனால தான் வந்து வரக்கூடிய ஒரு உபாதைகளாக இருக்குது. ஸோ இது வந்து தான் நம்மளோட எக்கோட குவாலிட்டியை இன்டைரக்டாக வந்து நமக்கு அஃபெக்ட் பண்ணும். ஸோ இந்த மெட்டபாலிசமை பூஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம லெக்யூம்ஸ் வந்து கன்சியூம் பண்ணலாம். மூணாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை கன்சியூம் பண்ணுறது மூலமாக நம்மளோட சைக்கிள் வந்து ரெகுலேட் ஆகிட்டே வரும். ஸோ நமக்கு இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்குது, ஏதாவது வந்து மென்ஸ்ட்ரல் இஷ்யூஸ் இருக்குது, ஹெவி ப்ளீடிங் இருக்குது, இல்லை ப்ளீடிங் வந்து நமக்கு ரொம்ப ஸ்காண்டியாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்றப்போ இதை நம்ம வந்து கன்சியூம் பண்ணும்போது நமக்கு நம்மளோட சைக்கிள் வந்து ரெகுலேட் ஆகும். அண்ட் முக்கியமாக எக்கோட வளர்ச்சிக்கு, கருமுட்டையோட வளர்ச்சிக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வளர்ச்சி மட்டும் தாண்டி அந்த கருமுட்டையோட மெச்சூரேஷனை வந்து நமக்கு இம்ப்ரூவ் பண்ணும்.
மேலும் கருவோட டிஎன்ஏ வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கும் வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து டெய்லி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட ஃபுட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிறது நல்லது. நாலாவது நம்ம பார்க்க போகிறது வந்து வெரி இம்பார்ட்டன்ட்னு சொல்லலாம். It is nothing but nuts and seeds. So இது வந்து நமக்கு ஈஸியாக அவைலபிளாக இருக்கிற அகெயின் ஒரு நல்ல விதமான ஒரு உணவு வகைகள் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிச்சான எல்லா விதமான ட்ரேஸ் மினரல்ஸும் வந்து அதிகமாக இருக்கும். For example, it is very good in zinc, magnesium, selenium and முக்கியமாக கருவோட வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய கோஃபேக்டர் கியூ என் டென் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலரான நியூட்ரியன்ட்டு வந்து இதில் நமக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து எக்ஸாம்பிளுக்கு என்ன மாதிரியான நட்ஸ் அண்ட் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்நட்டு, பிஸ்தா, முந்திரி இதெல்லாமும் எடுத்துக்கலாம், பாதாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சீட்ஸில் வந்து என்னென்ன விதைகள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆளி விதை, பூசணி விதை, அதுக்கப்புறம் சூரியகாந்தி விதை, அப்புறம் எள்ளு, இது எல்லாமே நீங்கள் கன்சியூம் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் ரா ஃபார்ம்லேயும் எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம லட்டு ஃபார்ம்லேயும் நம்ம எடுத்துக்கும் போது அதோட அவைலபிலிட்டி வந்து நமக்கு இன்னும் பெட்டராக இருக்கும், நல்ல ஒரு அப்சார்ப்ஷனும் இருக்கும். ஸோ இது மூலமாக என்ன ஆகுதுன்னா நமக்கு கம்ப்ளீட்டாக நம்மளோட ஃபர்டிலிட்டி ப்ரொஃபைலை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். சான்ஸ் ஆஃப் ஃபர்டிலைசேஷன், அதாவது கருத்தரித்தலுக்கு வந்து ரொம்ப நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை டெஃபினட்டாக நீங்கள் வந்து எப்போவுமே உங்களோட டயட்டில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை இன்னும் ஈஸியாக நம்ம சாப்பிட்லன்னா மொதல் நாள் நைட்டே வந்து இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸை வந்து நம்ம வாட்டரில் வந்து சோக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது அதை நம்ம கம்பைன் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் பெட்டர் அப்சார்ப்ஷன் வந்து நமக்கு இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஹெல்த்தி சோர்ஸ் ஆஃப் ஃபேட்ஸ். இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக பார்க்கக்கூடிய ஒரு ஃபுட்டில் வந்து இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். ஸோ இந்த தேங்காயில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாலு பத்தையாவது நம்ம காலையில் எடுத்துக்கிறது மூலமாக அதில் இருக்கக்கூடிய மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நமக்கு நம்மளோட ஓவுலேஷனை சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி நட்ஸ் அண்ட் சீட்ஸ் எடுத்துக்கும் போது அதுலேயும் வந்து நமக்கு அதிகப்படியான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் கம்பைன் பண்ணி எடுத்துக்கிறதுனால எக்கோட க்ரோத் வந்து ரொம்ப நல்ல பெட்டராக இருக்கும். அதோட டெவலப்மெண்ட்டுக்கும் தாண்டி உங்களோட என்டையர் ஒன்ஸ் நீங்கள் கன்சீவ் ஆகிட்டீங்க அப்படின்னா என்டையர் ப்ரெக்னென்சியுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் ஒரு பெயின்லெஸ்ஸான ஒரு ஜேர்னியாகவும் நமக்கு இருக்கும். பேபியும் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக வந்து பிறக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு காலையில் ஒரு நாலு தேங்காய் பத்தையாவது வந்து நம்ம எடுத்துக்கிறது வந்து ரொம்ப அவசியம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எள்ளு. ஸோ இந்த எள்ளு வந்து பார்த்திங்கன்னா not only for female, நமக்கு மட்டும் இல்லை நம்மளோட பார்ட்னருக்கும் வந்து ரொம்ப சஃபிஷியண்ட்டாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு உணவு வகை. ஸோ இதை வந்து நம்ம காலையில் வந்து லட்டு ஃபார்ம்லேயோ வந்து நம்ம எடுத்துக்கலாம், இல்லைனா ஃப்ரூட்ஸோட கம்பைன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது எடுத்துக்கிறதுக்கு மூலமாக இந்த ஃபேட்டி ஆசிட்ஸை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கன்சியூம் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து நமக்கு நம்மளோட எக் குவாலிட்டியும் இம்ப்ரூவ் ஆகும், நம்மளோட கர்ப்பப்பையோட என்விரான்மெண்ட்டும் வந்து நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகும். ஏன்னா வந்து நமக்கு என்ன தான் எக் குவாலிட்டி நல்ல பெட்டராக இருந்தாலுமே அது போய் ப்ராப்பராக இம்ப்ளான்டேஷன்ற ஒரு விஷயம் வந்து நடக்கணும், அது சேரணும். க கர்ப்பப்பையில் வந்து ப்ராப்பராக அது போயிட்டு நமக்கு சேரணும் அப்படின்னா அந்த கர்ப்பப்பையோட ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு வந்து பெட்டராக இருக்கணும். ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பத்தை எடுத்துக்கிறது, எள் எடுத்துக்கிறது, நட்ஸ் எடுத்துக்கிறது, சீட்ஸ் எடுத்துக்கிறது, இது எல்லாமே வந்து இம்ப்ளான்டேஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுருக்கும். ஸோ இது வந்து எய்தர் அவங்க நேச்சுரலாக கன்சீவ் பண்ணுறதுனாலும் சரி, இல்லை ஐவிஎஃப்ல வந்து அவங்க ட்ரை பண்ணுறதுனாலும் சரி, இந்த ரெண்டு இடத்துலையுமே அவங்களுக்கு பாசிட்டிவ் ப்ரெக்னன்சி வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ஃபுட் குரூப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். ஸோ இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரிச்சான antioxidants and vitamin C வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட எக்கோட க்ரோத் அண்ட் நம்மளோட ஓவுலேஷனை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பீரியட்ஸை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹார்மோனல் இம்பேலன்ஸே வந்து நமக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன மாதிரியான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் டெய்லி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கோவா, பப்பாயா, ஆம்லா இந்த மாதிரியான சோர்சஸ் வந்து நீங்கள் டெய்லி ரெகுலராகவே நம்ம எடுத்துக்கலாம். இது கூட நம்ம அந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸையும் வந்து கம்பைன் பண்ணியும் எடுத்துக்கலாம். ஸோ இதை எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஒரு ஐடியலான எக் குவாலிட்டி வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதனால் not only egg quality, நம்மளோட கர்ப்பப்பையோட என்விரான்மெண்ட்டே வந்து நம்ம வலுவாக வச்சுக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மூலமாக நம்ம வந்து இந்த ப்ரீ ப்ரெக்னன்சி கேரில் நம்ம ஃபாலோ பண்ணுற எல்லா விஷயங்களும் வந்து நமக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னன்சியை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை தவிர்த்து அனிமல் சோர்சஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நான் சொல்லியிருந்த ஒரு முக்கியமான நியூட்ரியன் கோஃபேக்டர் கியூட்டன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸில் எந்த அளவுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கோ அதே மாதிரி நான்வெஜ் சோர்சஸில் முக்கியமாக எக்கில் வந்து இது நமக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு எக்காவது நம்ம சாப்பிடும்பொழுது அதில் இருக்கக்கூடிய கொலைன் மட்டும் இல்லாமல் இந்த கோஃபேக்டர் கியூட்டனும் வந்து நமக்கு வந்து நம்ம எடுத்துக்குவோம். ஸோ இது மூலமாக நம்மளோட எக்கோட குவாலிட்டி நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ். ஸோ இங்கே நமக்கு கிடைக்கிற மத்தி, காணாங்கழுத்தி இந்த மாதிரியான மீன் வகைகளை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கலாம். Because இதில் வந்து ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ முன்னாடி நான் சொன்ன ஃபுட்ஸ் எல்லாத்தையுமே ரெகுலராக உங்களோட ரொட்டீனில் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னன்சியை வந்து நம்ம அச்சீவ் பண்ணலாம். Thank you.